சம்பள உயர்வு வழங்குமாறு கோரி பொகவந்தலாவ கொட்டியாகல தொழிற்சாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
முகவந்லாவை கொட்டியாகலை கீழ்பிரிவு, மேற்பிரிவு மற்றும் மத்திய பிரிவு ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த சுமார் 1000 தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றைய தினம் தொழிலுக்கு செல்லாமல் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் 1000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பான கூட்டு ஒப்பந்தம் நிறைவடைந்து சுமார் 7 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் அரசியல்வாதிகள் மௌனம் சாதித்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மலையக தலைமைகளே, உங்களை நாங்கள் தயவு செய்து கேட்கிற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு நாங்கள் சந்தா கொடுக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு நீங்கள் மதிப்பளிக்காவிட்டால் முழு மலையகமும் சந்தாவை நிறுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நீங்கள் எங்களை கொண்டு செல்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நேரம் சாப்பாட்டு கூட நாங்க சரியான முறையில கஷ்டப்படுறாங்க தோட்ட தொழிலாளி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு.
இன்று 6 மாதமாக கடந்துவிட்டது. எங்களுக்கு மேதின உயர்வு இன்னும் கிடைக்கவில்லை.
அரசாங்க தொழிலாளி உடனடியாக ஸ்ட்ரைக் ஒரு நாள் இருந்தா மறுநாள் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்குறீங்க. ஏன் தோட்ட தொழிலாளிக்கு கொடுக்க முடியாது?
கொட்டியாகலை தொழிற்சாலைக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணி செல்வகந்த சந்தி வரை சென்றது.